வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வேல் அன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதும் கோடாது எனின். ரொம்பவும் அற்புதமான குறள் இது. ஆட்சியாளர்களுக்கு திரும்பவும் சொல்றோம், ஆட்சியாளர்கள்னா அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், முதல்வர், மாநில தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் அப்படியல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் இது பொருந்துவது. வேல் அன்று வெற்றி தருவது தனி மனிதனுக்கும் பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தும். தனி மனிதனே, உன்னுடைய செல்வாக்கு, உன்னுடைய சக்தி, உன்னுடைய பணம் அல்ல உனக்கு வெற்றி தருவது. மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின், உன்னுடைய கோல் வளையக்கூடாது. அது என்னதுங்க கோல் வளையாம இருக்கிறது? உங்களுடைய நியாய தர்மம் பிறழக்கூடாது, வளையக்கூடாது. ஆமா, அப்படி பிறண்டுதுச்சுன்னா உனக்கு வெற்றி வராது. ஏங்க நீங்க வேற, நாட்டை பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, உலகத்தை பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. நாங்களும் இந்த கிரகத்தில் தானே வாழுகிறோம். நாங்கள் என்ன செவ்வாய் கிரகத்திலேயா வீடு கட்டியிருக்கோம்? வேல் அன்று வெற்றி தருவது உறுதி. அப்போ பார்க்கிறோமே, அது தற்காலிக வெற்றி, நிரந்தர வெற்றி. அப்ப வெற்றினா என்ன? வெற்றினா என்ன? நிறைய பணத்தோடவும் வசதியோடவும் இருக்கிறது வெற்றியா? அப்படிதான் இளைய தலைமுறை நினைக்குது. ஆனா அது வெற்றி இல்லையே அப்படிங்கிறத அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும். வேல் அன்று வெற்றி தருவது. ஒவ்வொரு பணக்காரரையும் போய் கேட்டு பாருங்கள். ஆமாங்க, ஒரு காலத்துல பணம் தான் பெருசுன்னு நினைச்சேன், நிறைய பணம் சம்பாதிச்சேன், இப்பதான் தெரியுது அது ஒண்ணும் இல்லைன்னு. அவ்வளவுதான். பணத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட முடியாது. செல்வம் உங்களை பாதுகாக்கும், பெருஞ்செல்வம் அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஆமா, வேல் அன்று வெற்றி தருவது. உங்களுக்கு வெற்றி என்கிற ஒன்று என்ன? நிம்மதி. அதுதான் வெற்றி. வேற என்ன? நிம்மதி தான் வெற்றி. நிம்மதி எதிலே தெரிய வரும்? நிம்மதிக்கும் நித்திரைக்கும் சம்பந்தம் உண்டு. நல்ல தூக்கம், நல்ல பசி. மருத்துவர்கிட்ட போனா ரெண்டு கேள்விதான் கேட்கிறார், பசிக்குதா, தூக்கம் வருதா? அதுதான் வெற்றி. என்னங்க, பணம் வேணாமா, பங்களா வேணாமா, கார் வேணாமா, அதுதானே வெற்றி. அது வெற்றி மாதிரி தெரிகிற ஒன்று, அது வெற்றி அல்ல. காணல் நீர் கேள்விப்பட்டிருக்கோம், மிராஜ் அப்படிமாங்க. அந்த மிராஜை தான் நீர்னு நினைச்சு ஏமாந்து துரியோதனன் கீழே விழுந்தான். அதை பார்த்து திரௌபதி சிரிச்சாங்க. அதுதான் மகாபாரதத்தினுடைய ஆரம்பம். அப்படித்தான் நம்மளும் போலியை உண்மை என்று நினைத்து விழுந்துடுறோம், ஏமாந்து போயிடுறோம், வெற்றின்னு நினைக்கிறோம். அப்ப அந்த வெற்றி தருவது எது? வேல் கிடையாது. வேல்னா என்ன? ஆயுதம். உங்களுக்கு என்ன ஆயுதம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பணம் ஒரு ஆயுதம், செல்வாக்கு ஒரு ஆயுதம், படிப்பு ஒரு ஆயுதம், பதவி ஒரு ஆயுதம், அதிகாரம் ஒரு ஆயுதம். அது அதுதான் வேலு. அந்த வேல் வெற்றி தருமா? தராது. அப்ப வருதே, வெற்றி பெறாங்களே, அது தற்காலிகமானது, வெற்றி என்பதாக இல்லை. முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள், அவர்களுடைய பொண்ணு இந்து அவங்க பேர், மருத்துவக் கல்லூரி மாணவி, ஒரு பாடத்தில் தோத்து போயிட்டாங்க. இந்த மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து திரும்பவும் என்னுடைய விடைத்தாளை இன்னொரு முறை கூட்டி பார்க்கணும், இன்னொரு முறை திருத்தி பார்க்கணும்னு விண்ணப்பிக்கிறாங்க. அப்ப மொரார்ஜி தேசாய் கூப்பிட்டு சொல்றார், தன்னுடைய சொந்த பொண்ணுகிட்ட சொல்றார், வேண்டாமா இந்த மாதிரி விண்ணப்பிக்க வேண்டாம், அப்படி நீ விண்ணப்பிச்சு திரும்பவும் உனக்கு மதிப்பெண் அதிகமாகி நீ அதுல தேர்ச்சி பெற்றுட்டீன்னா ஏதோ பிரதமருடைய பொண்ணுங்கிறதுக்காக போட்டுட்டாங்கன்னு உலகம் சொல்லும், அப்படி வேண்டாம், திரும்பவும் ஒரு தடவை அந்த பரீட்சையை எழுதிடுன்னார். அடுத்த நாள் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? தற்கொலை பண்ணிச்சு அந்த பொண்ணு, பிரதமருடைய பொண்ணு. அப்போ இன்னைக்கு நம்ம அவரை நினைக்கிறோம், மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். மொரார்ஜி தேசாயினுடைய நியாயம் பிறழாமல் இருந்தது. நியாய தர்மப்படி அவர் நடந்து கொண்டார். அதனால் வளையாமல் இருந்த அவருடைய நியாய தர்மத்திற்காக நாம் அவரை இன்றும் நினைக்கிறோம். மொரார்ஜி தேசாய். இளைய தலைமுறை கேட்டுக்கொண்டிருக்கிறதா? இணையத்திலே பதிவிட்டு யார் அவர் என்று அவருடைய வரலாற்றை படித்து பாருங்கள். அவருடைய நியாய தர்மம் பிறழவே இல்லை. இப்படி நிறைய பேரை சொல்லலாம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், பக்தவச்சலம் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூரார் ராமசாமி அவர்கள், இப்படி பலர் தங்களுடைய நடுநிலைமையிலிருந்து பிறழாமல் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்ததால் தான் அவருக்கு வெற்றி வந்திருக்கிறது. திரும்பவும் சொல்றோம், வெற்றினா நீங்க நினைக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது அல்ல. இப்ப வசதி வசதியா இருக்கணுங்க, வசதியா இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு அளவு முறையே இல்லையே.
ஒரு பெரிய நடிகர் சொன்னார், ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன வீடு ஒரு வாகனம் இருந்தால் போதும்னு நினைச்சேன். அப்புறம் பெரிய வீடு வந்துச்சு, பெரிய வாகனங்கள் வந்துச்சு, நிறைய வாகனங்கள் இருக்கின்றன, நிறைய வீடுகள் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு படம் வரும்போதும் தோத்து போயிட்டா என்ன பண்ணுறது, படம் வெற்றி பெறலைன்னா என்ன பண்ணுறது என்று பயந்து பயந்து நடுங்க வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னார். ஆகவே வெற்றிங்கிறது நீங்க பார்க்கிற பார்வையில் இருக்கு. வேல் அன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கூடாது எனின் செங்கோல். நியாய தர்மம் வளையாமல் இருக்க வேண்டும். அப்படி வளைஞ்சதுன்னா அதற்கான தண்டனையை அது தந்தே தீரும். அறம் பிழைத்தால், அதாவது தப்பு பண்ணுனா, இப்ப நம்ம பார்க்குறோம், நிறைய இடத்துல பார்க்குறோம், நம்மளுக்கே பயமா இருக்கு. அவங்கெல்லாம் அப்ப ஜெயிப்பாங்க, ஆனா நிரந்தரமா ஜெயிக்க முடியாது. அது தற்காலிக வெற்றி, நிரந்தர தோல்வியில் முடியும். அது எப்படிங்க? இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், ஒருத்தர் இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், கொஞ்ச நாள்ல அவருக்கு சர்க்கரை வியாதி வந்துடுது. சர்க்கரை வியாதி நிரந்தர தோல்வி. இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது தற்காலிக வெற்றி, அவ்வளவுதான். உங்களுக்கு யோசித்து பாருங்கள், புரியும். நாளை பார்க்கலாம் கற்பது tamil நிகழ்வில் மறுபடியும். நன்றி, வணக்கம்.